அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நட்பு ஆராய்தல் என்ற அதிகாரத்திலிருந்து 793வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். நண்பர்களை ஆராய்ந்து பார்த்து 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 தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். இந்த இடத்துல அதே கருத்தை மேலும் வலியுறுத்துகிறார். இந்த குறளையும் அந்த கருத்தை மேலும் வலியுறுத்துகிறார். எப்படி வலியுறுத்துகிறார்னா, ஒரு நண்பன் நாம் தேர்ந்தெடுக்கணும்னா அவன் எத்தகைய பண்புடையவன், குணம்னா பண்பு, அவன் எத்தகைய பண்புடையவன், சரி அவன் குடும்பம் எப்படி, அவன் எத்தகைய குடும்பம், அவங்க அம்மா எப்படி, அவங்க அப்பா எப்படி, அவன் அண்ணன் தம்பி எப்படி, அக்கா தங்கைகள் எப்படி அப்படின்னு அவன் குடும்பத்தையும் பார்க்கணும். அப்புறம் அவன் குடியிருக்கிற இடத்துல சுற்றி இருக்கிறார் பாரு சுற்றத்தார், அவர்களையும் பார்க்கணும். சுற்றத்தார்னா உறவினர், சூழ்ந்து இருப்பவர்கள், அவனை சூழ்ந்து இருக்கக்கூடியவர்கள் உறவினராகவும் இருக்கலாம், அவனை சூழ்ந்து இருக்கக்கூடிய இருக்கலாம். ஏன்னா உறவினர் தான் ஒன்றாலாம் கூடியிருப்பார்கள் பக்கத்தில் பக்கத்தில். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? ஒருவரை நண்பராக நாம் தேர்ந்தெடுத்து கொள்வதற்கு முன்பு அவருடைய குணம், அதாவது அவருடைய பண்பு நலன்கள் எத்தகையவை என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அடுத்தவர் அவருடைய குடும்பம் எப்படிப்பட்டது என்றும் பார்க்க வேண்டும். அப்புறம் அவருடைய சுற்றத்தினர் எப்படிப்பட்டவர் என்று பார்க்க வேண்டும். சுற்றத்தினர் உறவினராக இருக்கலாம், சூழ்ந்து இருக்கக்கூடிய அவங்க பகுதியில் குடியிருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கிற சுற்றத்தினர் உறவினர்னே கூட வச்சுக்கோங்க, உறவினர்களாகவும் இருக்கலாம். அந்த உறவினர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றெல்லாம் பார்த்து ஆராய்ந்து, இதில் எந்த பழுதும் இல்லை, இவர் நல்ல குணமுடையவர், இவருடைய நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர், அவருடைய சுற்றத்தார்களெல்லாம் நல்ல ஒழுக்கம் உள்ளவர்கள் என்று அறிந்த பிறகு அவரிடத்தில் நட்பு கொண்டால் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு நன்மைகள் தான் விளையுமே தவிர எந்த தீமையும் வராது அப்படின்றார் வள்ளுவர். நீ நட்பு கொள்ள வேண்டும் என்றால் இதையெல்லாம் அறிந்து நட்பு கொள்ளப்பா. நம்ம கையை பிடிச்சிட்டு போய் வழிகாட்டுறார் பாருங்க வள்ளுவர். குணனும், குணன் என்றால் பண்பும், ஒருவனுடைய பண்பை ஆராய்ந்து, குடிமையும் அவருடைய குடும்பத்தையும், குடிப்பிறப்பு அவருடைய குடும்பத்தாரை பற்றியும், குற்றமும் அவரிடத்தில் என்ன குற்றம், குற்றமில்லாத மனுஷன் யாரும் கிடையாது. குற்றம் குறைவாகவும் பெருந்தன்மை நல்ல தன்மைகள் அதிகமாகவும் இருந்தால் அவன் நல்லவன். குற்றம் குறைந்தும் நல்ல தன்மைகள் அதிகமாக இருக்கிறவன் நல்லவன். குற்றம் அதிகமாகவும் நல்ல தன்மை குறைவாக இருக்கிறவன் தீயவன். முற்றிலும் தூய்மையான ஒரு மனிதன் என்பவன் யாரும் கிடையாது. சில சில குற்றங்கள் இருக்கலாம். அதனால் குற்றத்தை ஆராயணும். குன்றா இனம், குன்றா அழிவில்லாத அவனுடைய இனத்தார், அவனுடைய உறவினர்கள் எப்படி இருக்கிறார்கள்? இனம் என்றால் உறவினர்கள். இதெல்லாம் அறிந்து யாக்க நட்பு. யாக்கன்னா கொள், யாக்கன்னா கட்டுதல், பிணைப்பு, யாக்க நட்பு. அப்புறம் நட்பை பிணைத்துக்கொள், நட்பை நீ ஏற்படுத்திக்கொள். எப்படி ஏற்படுத்திக்கணும்? ஒருவருடைய குணத்தை ஆராய வேண்டும், அவருடைய குடும்பத்தை ஆராய வேண்டும், அவரிடத்தில் உள்ள குற்றங்குறைகளை கண்டு உணர்ந்து ஆராய வேண்டும், அவருடைய சுற்றத்தார் எப்படிப்பட்டவர் என்பதெல்லாம் ஆராய்ந்து அதன் பிறகே நட்பு கொள்ள வேண்டும். என அறிந்து நீ நட்பு கொள்கின்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அருந்தியாக்க நட்பு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Make friendship with a person after ascertaining his character, birth, defects and the whole of his relations. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.